பாகிஸ்தான்ல வர பிப்ரவரி நைன்டீன்த்லேருந்து மார்ச் நைன்த் வரைக்கும் நடக்கக்கூடிய சாம்பியன் டிராஃபி ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் சரியா ஒரு மாசம் தான் இருக்கு. டோர்னமெண்ட்ல இந்தியா ஆடக்கூடிய மேட்சஸ் எல்லாமே இருபதாம் தேதியிலேருந்து துபாயில ஸ்டார்ட் ஆக போகுது. இந்நிலையில இந்த சாம்பியன் டிராஃபிக்கான ரோஹித் சர்மா தலைமையிலான இந்தியன் டீம் இது வரைக்குமே அறிவிக்கப்படாம இருக்கு. டோர்னமெண்ட்டுக்கான இந்தியன் டீம் ஸ்குவாட் வர நைன்டீன்த் அன்னைக்கு அறிவிக்கப்பட போறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. சாம்பியன்ஸ் டிராஃபி ஹிஸ்டரியிலேயே டோர்னமெண்ட்டுக்கு இன்னும் ஒரு மாசமே இருக்க நிலைமையில இந்தியன் டீம் இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த டிலேக்கான முக்கியமான ரீசனா இந்த விஜய் ஹசாரே டிராஃபி முடியறதுக்காக பிசிசிஐ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு தகவல் வெளியே இருக்கு. இதுலயும் குறிப்பா இந்த டோர்னமெண்ட்ல ரொம்பவே சிறப்பா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க விதர்பா டீமோடைய கேப்டனான கருண் நாயருடைய பர்ஃபார்மன்ஸை பிசிசிஐ ரொம்பவே கீனா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிலாந்துக்கு எதிராக டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சேப்பாக்கம்ல நடந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல முன்னூறு ரன்கள் அடிச்சவர் தான் கருண் நாயர். அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் அவர் இந்தியன் டீம்ல இருந்து டோட்டலா கலட்டி விடப்பட்டாரு. மறுபடியும் இந்தியன் டீமுக்குள்ள வரதுக்கு எவ்வளவுதான் போராடினாலும் செலக்டர்ஸ் அவரை மறுபடியும் டீமுக்குள்ள எடுக்கவே இல்லை. கட்டத்துல ரொம்பவே மனசுடைஞ்சு போன அவரு கடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்ப ஒரு ரொம்பவே நேசிச்ச கிரிக்கெட்டை பார்த்து எனக்காக இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுக்க முடியுமான்னு ரொம்பவே உருக்கமா ட்வீட் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து அவருக்கு மேலும் அதிர்ச்சி அளிக்கிற வகையில அவருடைய ஹோம் டீமான கர்நாடகாவே அவரை டிராப் பண்ணாங்க. அப்போ அந்த நேரத்துல தான் விதர்பா டீம் இந்த விஜய் ஹசாரே டோர்னமெண்ட்டுக்கு அவரை கேப்டனா நியமிச்சாங்க. அவரும் கிரிக்கெட் தனக்கு கொடுத்த இந்த செகண்ட் சான்ஸை சிறப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. இந்த விஜய் ஹசாரேல சிறப்பா ஆட ஆரம்பிச்ச அவரு டோட்டலா அஞ்சு முறைக்கு மேல ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்கோர்ஸ் அடிச்சு முக்காவாசி கேம்ஸ்ல நாட் அவுட்டா இருந்து எழுநூத்தி பதினஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. டோர்னமெண்ட் முழுக்க ரொம்பவே சிறப்பா ஆடின அவரு டோட்டலா எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் ஆவரேஜ் இந்த டோர்னமெண்ட்ல வச்சிருக்காரு. மட்டும் இல்லாம இந்த டோர்னமெண்டோட ஃபைனலுக்கும் விதர்பா டீமை கூட்டு போயிருக்காரு. ஏற்கனவே இந்தியன் டீம்ல சரியா விளையாட முடியாம ஃபார்ம் அவுட்ல இருக்க சீனியர் பிளேயர்ஸை ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டை விளையாட சொல்ற பிசிசிஐ கிளாஸ் கிரிக்கெட்ல சிறப்பா விளையாண்டுட்டு இருக்க கருண் நாயரை டீம்ல எடுக்கலன்னா அது அவருக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமா இருக்கும். வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து இங்கிலாந்துக்கு எதிரான ஒயிட் பால் சீரீஸ்ல இந்தியன் டீம் விளையாட போறாங்க. இந்த சீரீஸ்ல கம்பீர் தலைமையிலான இந்தியன் கோச்சிங் டீம்ல புது பேட்டிங் கோச்சா சத்யான்ஷு கோட்டக்ங்கிறவரை பிசிசிஐ நியமிக்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல எட்டாயிரம் ரன்களுக்கு மேல அடிச்சிருக்காரு. மட்டும் இல்லாம லக்ஷ்மணுக்கு கீழே இந்தியன் ஏ டீமோடைய பேட்டிங் கோச்சாவும் ஒர்க் பண்ணிருக்காரு. அதனால இவர் பேட்டிங் கோச்சா வரது இந்தியன் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல சிறப்பா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க கருண் நாயரை பிசிசிஐ இந்த சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்தியன் டீம் ஸ்குவாட்ல எடுப்பாங்களாங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோஸ்.